இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி ட்ரை ஆனோடனே தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், நான் அந்த வாளி பக்கெட்டெல்லாம் உள்ளே தான் வைப்பேன். ஸோ இந்த மாதிரி நீட்டாக தண்ணி இருக்கும்போது நல்லா குடிக்கும். வெயில் காலத்தில் கொஞ்சம் இதமாகவும் இருக்கும். பாருங்கள், நேற்று உள்ள சாதம் சாதம் கொஞ்சம் மிஞ்சிட்டு அதை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் சாதம் கொடுக்கறது நல்லது. ஸோ இது பழைய சாதம் தான். ஸோ அது உடலுக்கு நல்லது. ஸோ இது பாருங்கள், அந்த கேழ்வரகு கம்பு அதை திரிச்சது, சோள மாவு அதெல்லாம் நல்லா திரிச்சது. ஸோ அதை திரிச்ச மாவை இப்படி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், அது நல்ல மாவு மாதிரி இருக்கும். ஸோ சாதமும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இது அது கோழிகளுக்கு போட்டோம்னா முட்டை உற்பத்தியும் அதிகரிக்கும், உடல் எடையும் கூடும். எனக்கு சோளம் கம்புலாம் ரொம்ப நல்லது. கேழ்வரகு, நீட்டு புண்ணாக்கு இதெல்லாம் சேர்த்து அரைச்சது தான். ஸோ தண்ணியும் நான் ரெகுலராக வச்சுருவேன். ஸோ இந்த இதில் வந்து தண்ணியை மிக்ஸ் பண்ணி விரைவி வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நல்லா அந்த மாதிரி விரைவி வச்சுருக்கேன். ஸோ இப்படி விரைவி வச்சா அது கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ அது பார்க்கவே நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் அது இது பண்ணும்போது கொஞ்சம், ஏன்னா இதுலேயும் கொஞ்சம் நீர் சத்து இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அது நல்லா விரும்பி சாப்பிடும். ஏன்னா உடல் எடையும் அதிகரிக்கும், முட்டை போடுற திறனும் அதிகரிக்கும். ஸோ அந்த பழைய சாதமும் வச்சுருக்கேன். ஸோ சாதம் வந்து ரொம்ப புளிச்ச மாதிரி இருந்தால் வைக்காதீங்க, ஓரளவு நல்ல இதாக இருந்தால் வைங்க. தண்ணி தான் ரொம்ப முக்கியம். அது எப்போவுமே நல்ல அதிகமாகவே வச்சுருங்க. ஸோ தண்ணி வைக்க வைக்க தான் நம்ம கொஞ்சம் சாப்பிட்றதும் இதாக இருக்கும். கொஞ்சம் அது வந்து அதில் உள்ள நடமாட வைக்க இரு இது பண்ணும்போது தண்ணி தாகம் எடுக்கும், நல்ல ஒரு இதாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலையில் சாப்பாடு வந்து நான் எப்படி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது முக்கியமாக உடல் எடையும் அதிகரிக்கும். ஸோ முட்டை போடுற திறனும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஸோ முக்கியமாக ஆய ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா கம்பு சோளத்துலலாம் அதிக அளவு மாவுச்சத்து, புரோட்டீன் எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அது நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்கும், நல்லா சாப்பிடவும் செய்யும், நல்லா விரும்பி சாப்பிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.